ஜனாதிபதியின் மேதின வாழ்த்து செய்தி. வரியன் தொடர்பில் இறைவரி திணைக்களம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. போலி ஆவணங்களை தயாரித்து பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட பெண். கொழும்பு துறைமுகத்தில் இந்தியாவின் போர்க்கப்பல் தொழிற்சாலை. பதிவேற்றம் செய்யப்படாத வேட்பாளர்களுடைய விவரங்கள் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை மீளாய்வு. கஞ்சிபானி இம்ரானிடமிருந்து தேசபந்துவிற்கு கொலை அச்சுறுத்தல். இந்திய வான்வழியில் நுழைய பாகிஸ்தானுக்கு அதிரடி தடை. நாட்டில் பொருளாதாரத்தை மீண்டும் உயர்த்துவதன் மூலம் அரசாங்கம் ஒரு நிலையான தொடக்கத்தை எட்டியுள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் இதனை குறிப்பிட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் முதலாம் திகதி அமெரிக்காவின் சிகாகோ நகரில் ஹேமார்க்கெட் சதுக்கத்தில் எட்டு மணி நேர வேலை நேரத்தை கோரி போராட்டம் நடத்திய போது இடம்பெற்ற அடக்குமுறை துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் இரத்தம் சிந்திய தொழிலாளர்களை நினைவு கூறும் வகையில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கூடிய இரண்டாவது கம்யூனிஸ்டிய சர்வதேசம் அன்றிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் முதலாம் திகதியை சர்வதேச தொழிலாளர் தினமாக பிரகடனப்படுத்த முடிவு செய்தது. இலங்கையின் உழைக்கும் மக்கள் உட்பட பொதுமக்கள் இந்த முறை இந்த நாட்டின் ஊழல் மிக்க சிறப்புரிமை அரசியலை முடிவுக்கு கொண்டு வந்து மக்கள் நேய ஆட்சியின் கீழ் நாடும் சமூகமும் ஆழமான சாதகமான மாற்றத்துடன் சர்வதேச தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுகிறது. எழுபத்தி ஆறு ஆண்டு காலமாக மேற்கொள்ளப்பட்ட ஊழல் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து இந்த நாட்டின் அரசியலை குறிப்பிடத்தக்க திருப்புமுனையை குறிக்கும் வகையில் கடந்த ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களில் இன மத வேறுபாடின்றி இந்த நாட்டின் அனைத்து மக்களும் செயல்பட்டுள்ளனர். அந்த மக்கள் ஆணையின் அபிலாசைகளை உணர்ந்து நாட்டின் பொருளாதார, சமூக, அரசியல் ரீதியிலான திருப்பத்தை ஏற்படுத்துவதற்கான தேசிய மக்கள் சக்தி செயலாற்றுகிறது. ஊழல் நிறைந்த சிறப்புரிமை அரசியல் முறைமையினால் பாதாளத்திற்கு தள்ளப்பட்ட இந்த நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுத்து நிலையான ஆரம்பத்தை ஏற்படுத்துவதில் தற்போது நாம் வெற்றி கொண்டுள்ளோம் என்று குறிப்பிடுகின்றார். வட்டி வருமானத்தின் மீதான நிறுத்தி வைக்கும் வரி தொடர்பில் தவறான தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாக உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். வட்டி வருமானத்தின் மீது நிறுத்தி வைக்கும் வரிக்கு உட்பட ஆனால் வரி விதிக்கக்கூடிய வருமானம் இல்லாத தனிநபர்கள், வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு சுய அறிவிப்புகளை சமர்ப்பிப்பதற்கான இறுதி நாள் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி தகவல் வெளியாகியுள்ளன. அவ்வாறான எந்த ஒரு காலக்கெடுவும் நிர்ணயிக்கப்படவில்லை என உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். தொடர்புடைய வைப்பு தொகைக்கு வட்டி செலுத்துபவர்களை பெறுவதற்கு முன்பு நிறுத்தி வைக்கும் வரி விலக்கு கோரும் பிரகடனத்தை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த அறிவிப்பு சமர்ப்பிக்க டிஐஎன் என்ற வரி செலுத்துவோர் அடையாள எண்ணை அவசியமில்லை என்றும் உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் போலி ஆவணங்களை தயாரித்து சுமார் முப்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியிலான சொத்துக்களை கைப்பற்றிய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பெறப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணை தொடர்ந்து இந்த கைது சம்பவம் இடம்பெற்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான பெண் கிரிந்திவெல பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. அவர் ஓய்வு பெற்ற பெண் போலீஸ் சார்ஜென்ட் என போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரை நுகேகொட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய பின்னர் மே மாதம் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுகத்தில் போர்க்கப்பல் மற்றும் நீர்மூழ்கி கப்பல் தொழிற்சாலையை நிறுவ இந்தியா தயாராகி வருவதாக முன்னணி சோசலிச கட்சியினுடைய கல்வி செயலாளர் புபுது ஜாகொட தெரிவித்துள்ளார். சமீபத்தில் இந்தியாவுடன் கையெழுத்தான ஒப்பந்தங்களை திசை காட்டிய அரசாங்கத்தின் அமைச்சரவை அமைச்சர்களில் முக்கியமானவர்கள் பார்க்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். அவருடன் தனிப்பட்ட தொடர்புகளை கொண்ட பல அமைச்சர்கள் இதை உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்தியாவுடன் கையெழுத்தான ஒப்பந்தங்களின் எண்ணிக்கை ஏழு என்று அரசாங்கம் கூறியிருந்தாலும் இந்திய ஊடகங்கள் பத்து என்று கூறியதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் இலங்கையில் இந்திய ராணுவ ஆயுத தொழிற்சாலைகள் மற்றும் ஆயுத கிடங்குகளை நிறுவுவது குறித்த விவரங்களை இந்திய பாதுகாப்பு செயலாளரே இந்திய ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களின் விவரங்கள் தேர்தல் திணைக்களத்தின் இணையதளத்தில் பதிவேற்றப்படாமை தொடர்பில் சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இருபத்தி நான்காம் தேதி அன்று தேர்தல் திணைக்களத்தினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தினில் இலங்கையில் எதிர்வரும் ஆறாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களுடைய விவரங்களை வெளியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் வேட்பாளர்களுடைய விவரங்களை அறிந்து கொள்வதற்கான வழிமுறையாக விவரங்களை வெளியிடுவதாக தேர்தல் திணைக்களம் உத்தியோகபூர்வமாக அறிவித்தது. இதன்படி குறித்த அறிவிப்பை தொடர்ந்து தபால் மூல வாக்களிப்பும் நடைபெற்று முடிந்து தற்போது ஆறாம் தேதி தேர்தல் வாக்களிப்பதற்காக மக்கள் தயாராகி வருகின்றனர். தேர்தலுக்கு இன்னும் ஆறு நாட்கள் உள்ள நிலையில் முப்பதாம் தேதி நேற்றிரவு வரையிலும் திணைக்களம் தெரிவித்தது போன்று போட்டியிடும் வேட்பாளர்களின் விவரங்கள் தேர்தல் திணைக்களத்தினுடைய இணையதளத்தில் பதிவேற்றப்படவில்லை. கடந்த ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களிலும் இதேபோன்று தேர்தல் திணைக்களமானது வேட்பாளர் விவரங்களை முன்கூட்டிய இணையதளத்தில் பதிவேற்றியிருந்தது. எனினும் இதுவரையிலும் உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடும் வேட்பாளர்களின் விவரங்கள் பதிவேற்றப்படாமை தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை மீளாய்வு சாதகமான முறையில் கருத்தில் கொள்ளப்படும் என ஐரோப்பிய ஒன்றியத்தின் தெற்காசிய பிரிவுக்கான தலைவர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் செய்து ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளுக்கும் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இடையில் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவு வர்த்தக ரீதியிலான பல வெற்றிகளை அடைய உதவியுள்ளது என்றும் தொடர்ந்தும் வர்த்தக வெற்றிகளை அடைய இலங்கைக்கு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை தயார்படுத்துவதில் மற்றும் தரமான பொருட்களை விநியோகிக்க இலங்கைக்கு மேலும் ஊக்கமளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்தார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎல்பி பிளஸ் வரிச்சலுகையை வழங்க கருத்தில் கொள்ளப்படும் அளவுகோல்கள் தற்போதைக்கு அரசினுடைய கொள்கைகளுடன் ஒத்துப்போகின்றன என்றும் அவர் தெரிவித்தார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை அல்லது பொதுவான விருப்பத் தேர்வு முறை தொடர்பான சர்வதேச இணக்கப்பாடுகள் செயற்படுவதில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் குறித்து இதன்போது மீளாய்வு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, இலங்கை பொருளாதார ரீதியில் வீழ்ச்சியடைந்திருந்த நேரத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் வழங்கிய உதவிகளுக்கு நன்றி தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக தலைவர் கஞ்சிபானி இம்ரான் பதவி நீக்கம் செய்யப்பட முன்னாள் ஐஜிபி தேசபந்து தென்னக்கோனை படுகொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக போலீஸ் தரப்பு மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தேசபந்து தென்னக்கோனுக்கு தெரிவித்துள்ளதாக குறித்த செய்தியில் கூறப்படுகிறது. தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்ட பிறகு அவருக்கு வழங்கப்பட்ட முந்தைய பாதுகாப்பு திரும்ப பெறப்பட்டது. மேலும் அவர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட பிறகு முந்தைய பாதுகாப்பு இன்னும் வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. ஜம்மு காஷ்மீரில் பஹல்காமில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்ததை அடுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக பல அதிரடி நடவடிக்கைகளை இந்திய மத்திய அரசு எடுத்து வருகிறது. இந்த நிலையில் பாகிஸ்தான் விமானங்கள் இந்திய வான்வெளியை பயன்படுத்த தடை விதித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி முதல் மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நீடிக்கும் வரையில் இந்திய அரசு ஒரு அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. புதிய நடவடிக்கையாக பாகிஸ்தான் விமான நிறுவனங்களின் விமானங்களுக்கு இந்தியா தனது வான்வெளியை மூடியுள்ளது. பாகிஸ்தானில் பதிவு செய்யப்பட்டுள்ள விமானங்களுக்கும் பாகிஸ்தான் விமான நிறுவனங்கள் மற்றும் நிறுவனங்களினால் இயக்கப்படும் சொந்தமான அல்லது குத்தகைக்கு விடப்பட்ட விமானங்களுக்கும் இந்திய வான்வெளியில் அனுமதி இல்லை. இந்த தடை பாகிஸ்தான் ராணுவ விமானங்களுக்கும் பொருந்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தானிடையே நேரடி விமானங்கள் இல்லாத நிலையில் சிங்கப்பூர், மலேசியா மற்றும் பிற கிழக்கு ஆசிய நாடுகளுக்கான விமானங்களுக்கு பாகிஸ்தான் விமான நிறுவனங்கள் இந்திய வான்வெளியை பயன்படுத்தி வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.